ஓம் சரவண பவ. வேலும் மயிலும் சேவலும் துணை. என் பிள்ளையே, உன் மனதில் உள்ள கேள்வி என்னவென்றால், நான் ஏன் மீண்டும் மீண்டும் ஏமாறுகிறேன்? என்னை எப்படி அவர்கள் நம்ப வைத்து ஏமாற்றுகிறார்கள் என்பது. பிள்ளையே, நீ எப்போதும் மென்மையான சூழலுக்கு உன்னை வாழ பழக்கி வைத்துள்ளாய். நீ கடினமான சூழலை தேடிச் சென்று வெல்ல முயற்சிக்காமல் மென்மையான சூழலில் இருக்க விரும்புகிறாய். உன்னை ஏமாற்றுபவர்கள் உனக்கு அந்த மென்மையான சூழலை தருவது போல் நடந்து கொள்வார்கள். நீயோ அவர்களை விட்டு நகராமல் அவர்களோடு இருக்க முயல்வாய். ஒரு நாள் அவர்கள் தங்கள் கடுமையான குணத்தை வெளிப்படுத்தும் போது மென்மையான சூழலை விரும்பியிருந்த நீ பாதிக்கப்படுகிறாய். வாழ்வில் பற்றின்றி இது போன்ற மனிதர்கள் வார்த்தையில் மயங்காமல் அந்த சூழல் வசதியாக இருந்தாலும் ஆரம்பத்திலே வெளியேற வேண்டும். ஏமாற்ற வாய்ப்பு தராமல், ஒருவரை நம்பி இருக்காமல், உன்னை முழுமையாக நம்பி இருக்க வேண்டும். எல்லோரும் ஒரு நாள் மாறும் தன்மை உடையவர்கள். அவர்களிடம் சிக்காமல் இருக்க உனக்கு ஞானம் தருவேன். உன்னை ஏமாற்ற நினைத்தவர்களுக்கு பாடம் புகட்டுவேன். நீ கலங்காமல் இரு. முருகன் வேல் என்னை ஏமாற்ற நினைப்பவர்களிடம் இருந்து என்னை காக்கும் என்று பதிவிடு. அதனை நம்பு, நீ காக்கப்படுவாய்.